om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, அற்புதமான இந்த நல்ல நாள்ல இந்த முருகன் உனக்கு தரப்போறது சாதாரண வாக்கே கிடையாது. உன் வாழ்க்கையை அழகானதாகவும் அற்புதமானதாகவும் மாற்றுவதற்காக தான் காலையிலேயே உன்னை தேடி வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் சரியாக நடந்து உன் வாழ்க்கையும் அர்த்தமுள்ளதாக மாறப்போகுது. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு ஒண்ணுமே காரணம் புரியாம அர்த்தங்களும் விளங்காம தானே மனசில் சுமையோடும் வலியோடும் வாழ்ந்து வருகிறாய். உனக்கே தெரியாம ஒவ்வொரு நாளுமே எதிர்மறையாக பல விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அது தவிரக்கூடிய துன்பமும் துயரமும் தாங்க முடியாம உன் மனசு தவிக்குது. நீ செஞ்ச ஒரு சில விஷயங்கள் தவறுகள் தான் உனக்கு உணர்ந்தாலும் கூட, நீ மன்னிப்பு கேட்க தயாராக இருந்தாலும் கூட, நடந்து முடிஞ்சதை யார்தான் மாத்துறது? கவலை கொள்ளாதே. இது நாள் வரைக்கும் நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் எத்தனையோ சரியையும் தவறுகளையும் சரியா செஞ்சு முடிச்சிருக்க. ஆனா இப்போது நீ மாற வேண்டும்ங்கிற எண்ணம் உனக்குள்ள வந்துடுச்சு. எல்லாவற்றையும் நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன்ற பக்தியும் நம்பிக்கையும் கூட உனக்குள்ள உருவாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது புயலாய் மழையாய் இடியாய் நடந்த சில நிகழ்வுகளை மாற்றி சமைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு தானே. அதை உன் அப்பன் முருகன் நான் மறுக்க மாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கக்கூடிய சில விஷயங்களால் நிம்மதிங்கிற சொல்லை கூட நீ மறந்து போய் நிம்மதி இழந்து நிலை குலைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு புரியுது. முதல்ல உன்னுடைய கடந்த காலத்தை தீயில போட்டு எரிச்சிட்டு நேத்து நடந்த விஷயங்களையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நாள சந்தோஷமான நாளாக வாழத் தொடங்கு. உன்னுடைய எதிர்காலம் காற்று போகும் திசையிலேயே சரியான வசந்த காலமாக மாறும்படி உன்னுடைய வாழ்க்கைக்கான பொறுப்புகளை உன் அப்பன் முருகன் என்கிட்ட ஒப்படைச்சிடு. எல்லாவற்றையும் உனக்கு நன்மையாக உன் அப்பன் முருகன் நான் நடத்துவேன் என உன் உடம்பையும் உள்ளத்தையும் என் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்வமே. நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களையெல்லாம் உயிர் மூச்சாய் நினைச்சு கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டீனா இனி எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும்தான் நடக்கும். உன்னை மகிழ்விப்பதற்காக உன் அப்பன் முருகன் எந்த ரூபத்துல வேண்டுமானாலும் அவதாரம் எடுத்து வருவேன். ஏன்னா உன்னுடைய மகிழ்ச்சி தானே எனக்கு முக்கியம். உன்னுடைய கடின உழைப்புக்கும் நீ செஞ்ச முயற்சிக்கும் உனக்கான பலனை நான் கொடுத்தே தீருவேன். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ தொட்டதெல்லாம் நல்லபடியா நடந்து முடியும். ஏன்னா உன்னை கைப்பிடித்து வழிநடத்தி போவது உன் அப்பன் முருகன் நான் தானே. நீ ஒருபோதும் மன தைரியத்தை இழக்காமல் உன் வாழ்வில் நடக்கக்கூடியதெல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையோடு வாழ ஆரம்பி.
உன்னை அச்சுறுத்தக்கூடிய விஷயங்களையும் உன்னை பயமுறுத்தக்கூடிய நிகழ்வுகளையும் நான் சரி செஞ்சு உன்னுடைய ஆசா பாசங்களையும் விருப்பங்களையும் எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி தருவேன். உன் உடம்புல இருக்க கவலைகளும் உன் மனசுல இருக்கக்கூடிய குறைகளும் எல்லாமே கலைந்து போகும். ஆம் என் செல்லமே, உன் உடம்புல நீ எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்படுறியோ, இது என்னாகுமோ ஏதாகுமோ, நமக்கு ஏதாவது நோய் வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருக்கியோ, அது எல்லாம் ஒன்றுமே ஆகாது. இது எல்லாமே ஒரு சிறு சாதாரண சடங்கள் போலவும் சரிவை போலவும் தடைகள் போலவும் தான் உன் மனசுக்குள்ள ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கே தவிர, உன் உடலும் மனசும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் நான் நடத்தி முடிக்கிறேன். இது நாள் வரையிலும் நடந்தது நடந்துடுச்சு, போனது போகட்டும் என அத்தனையையும் தூக்கி போட்டுவிட்டு எதை பற்றியும் கவலை இல்லாமல் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உனக்கென உயர்வான ஒன்றை உன் கரங்களில் ஒப்படைப்பதற்காக உன் அப்பன் முருகன் காத்துக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. நீ உச்சத்தை தொடக்கூடிய தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளையான நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய். உனக்கென எல்லா நல்பண்புகளையும் நான் கொடுத்துள்ளேன் தானே. அதே போல உனக்கான சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். உன்னுடைய கர்மாவளையெல்லாம் கழித்து வருவதற்காக தானே கொஞ்சம் காலதாமதம் ஆகிடுச்சு. என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதே. யார் என்னை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் என் அன்பு பிள்ளையான நீ என்னை நம்புனா எனக்கு போதும். நான் உன் கூடவே இருந்து உனக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளையும் கடமைகளையும் சரியா செஞ்சு முடிப்பேன். உனக்கு எதிர்பார்த்ததற்கு பரிசாக நீ எல்லா எதிர்பார்த்த விஷயங்களையும் உனக்கு நடத்தி முடிக்க போறேன். நீண்ட நாளாகவே நீ என்கிட்ட கேட்டும் நடக்காம இருக்கிற விஷயம் கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உன்னை வந்து சேரத்தான் போகிறது. இனி எல்லாமே உனக்கான நல்ல விஷயமாக நடந்து முடியும். இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு நீ போனாலும், ஏழு கடல் தாண்டி போனாலுமே கூட நீ என் மீது வைத்திருக்கும் அன்பையும் பக்தியையும் பாசத்தையும் மறக்காத போது நான் மட்டும் எப்படி உன்னை மறந்து போவேன்? நீ கவலை இல்லாம எங்க போனாலும் என்ன நினைச்சுக்கோ. நீ போற இடத்துக்கு முன்கூட்டியே உனக்கு முன்பாக நான் போய் நின்று உனக்கான வேலைகளையெல்லாம் சிறப்பாய் செய்து முடிப்பேன். இந்த உலகத்துல அசைகிற அசையாத அத்தனை சர்வ ஜீவராசிகளையும் இயக்கக்கூடியவன் உன் அப்பன் முருகன் நான் தானே. இந்த பிரபஞ்சம் எனும் தோற்றத்தையே முழுவதுமாக என் கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நீ கவலை கொள்ளாதே என் செல்வமே. நானே எல்லாருடைய உணர்ச்சிகளையும் தூண்டுபவனாக இருக்கும்போது உனக்கென நல் உணர்ச்சிகளை தூண்டி உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய விருப்பத்தை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் இருந்தாலும் இல்லைனாலும் உன் கூட நான் இருப்பேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதம்தான் ஆகியிருக்கிறதே தவிர தப்பாமல் நடந்தே தீரும். உன்னை உயர்த்த வேண்டிய நேரத்துல நிச்சயமாக உயர்த்தி பிடிப்பேன். யாரோ செய்த தவறுக்கு நீ ஏன் பழி சுமக்க வேண்டும்?
உன்னை வருத்தப்படுத்தியவர்களும் கண்ணீருக்கு உள்ளாக்கியவர்களும் அதற்குரிய தண்டனையை பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உண்மை என்னவென்பதை நீ உணர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குறேன். உன் வாழ்வில் எது நடந்தாலும் எல்லாம் என் அப்பன் முருகன்தான் காரணமாக இருக்கிறான் என என் மீது பாரத்தை போட்டு என் மேல நம்பிக்கையை வச்சீனா உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் பொறுப்பேற்று நான் உன்னை பாதுகாப்பேன். நீ சுமக்கிற நம்பிக்கை உன்னை கீழே விட்டாலும், நீ நினைச்சது நடக்காம உன்னை ஏமாத்தினாலும் உன்னப்பன் முருகன் உன்னை சுமந்து காப்பாற்றி உன் விருப்பங்களையெல்லாம் உன் வாழ்வில் அரங்கேற்றுவேன் என் செல்வமே. உன்னை யார் வேணாம்னு ஒதுக்கி வச்சாலும் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நீ ஒதுக்கி வைக்க வேண்டியது எதை தருமா? உன்னால முடியாது, உன்னால செய்ய தெரியாதுன்ற அந்த எண்ணத்தை மட்டும் உன் மனதிலிருந்து ஓரமாய் ஒதுக்கி வச்சிடு. ஏன்னா உன்னால முடியும், உன்னால எல்லாத்தையும் செய்யவும் முடியும், சமாளிக்கவும் முடியும் என்ற நம்பிக்கை எப்போதும் உனக்குள் இருந்தாலே போதும். உன் வாழ்வில் உள்ள இன்னல்களையெல்லாம் போக்கி நீ முயற்சி செய்த விஷயங்களையெல்லாம் நல்லபடியா நடத்தி முடிப்பேன். வெற்றி உன்னை தேடி வரத்தான் போகுது. நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகிறாய். நீ எதிர்பார்க்கும் எல்லா மங்களகரமான நல்ல நிகழ்வுகளும் உன் வீட்டில் நடக்கத்தான் போகிறது. இந்த உலகம் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் பொதுவானதுதான் என்பதை உன் பூர்வ ஜென்ம கர்மாக்கள் உனக்கு உணர்த்தும். உன் வாழ்வில் முயற்சி செய்யும் காரியங்கள் எல்லாம் தாமதமாகுதே, எதுவுமே சரியா நடக்கலையே நினைச்சு நீ வருத்தப்படாம தொடர்ந்து முயற்சி மட்டும் செய்தால் போதும். உனக்கானது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். உன் அப்பன் முருகன் ஆசீர்வாதத்தோட உன் வீட்டில் நீ எதிர்பார்த்த சுபகாரியம் நல்லபடியாக நடந்து நீயும் ஆனந்தமயமாய் இன்பமாய் ஒளிமயமான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்வமே. உன் கண்ணீரை துடைப்பதற்காக தானே நானே உன் வாழ்க்கையில வந்தேன். ஆனா நீ மறுபடியும் என்கிட்டயே வந்து அழுதுகிட்டு இருக்க. நீ என்னிடம் எதையும் கேட்க வேண்டாம். உன் தேவைகள் அனைத்தையும் அறிந்த நானு சரியான நேரத்துல அனைத்தையும் உனக்கு செய்து முடிப்பேன். பொறுமையோடு காத்திருந்தால் போதும். நீ எதிர்பார்த்த அனைத்தையும் வெகு விமரிசையாக உன் வாழ்வில் நானே நடத்தி முடிப்பேன். om muruga.